ஆதித்யா குளோபல் பள்ளியில் கண்ட்ரி வைப்ஸ் எனும் கண்காட்சி. சர்வதேச நாடுகளில் உள்ள மொழி, கலாச்சாரம், தொழில் வாய்ப்புகள் குறித்து பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு. கோவை குரும்பபாளையம் பகுதியில் உள்ள ஆதித்யா குளோபல் பள்ளியில் மாணவர்களுக்கு கல்வி கற்பித்தலோடு பல்வேறு விதமான திறன்களை வளர்க்கும் விதமாக நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக சர்வதேச நாடுகளில் உள்ள மொழி, கலாச்சாரம், தொழில் வாய்ப்புகள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் விதமாக கண்ட்ரி வைப்ஸ் எனும் கண்காட்சி நடைபெற்றது. ஆதித்யா கல்வி நிறுவனங்களின் தலைவர் பொறியாளர் சுகுமாரன் அறிவுறுத்தலின் பேரில் நடைபெற்ற கண்காட்சியை பள்ளியின் அறங்காவலர்கள் பிரவீன்குமார், ஸ்ரீநிதி பிரவீன்குமார் ஆகியோர் துவக்கி வைத்தனர். கண்காட்சியில் சர்வதேச நாடுகளான நியூசிலாந்து, மெக்சிகோ, ஆஸ்திரேலியா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா, கனடா போன்ற ஆறு நாடுகளின் மொழி, கலாச்சாரம், பண்பாடு, உணவு பழக்கம், இயற்கை அமைப்பு, உடைகள் போன்றவற்றை வெளிப்படுத்தும் விதமாக அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. இதில் குறிப்பிட்ட நாடுகளில் உள்ள தொழில் வாய்ப்புகள், கட்டிடக்கலைகள், அந்த நாடுகளில் வாழும் மக்களின் வாழ்வியல் அனுபவங்கள், இந்தியாவிலிருந்து இந்த நாடுகளுக்கு செல்வதற்கு பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. மேலும் அந்த நாடுகளில் மக்கள் பின்பற்றப்படும் கலாச்சார உடைகள் போல ஆடை அணிந்த மாணவர்கள் ஆறு விதமான நாடுகளின் கலாச்சார நடனங்களை ஆடினர். இதுகுறித்து ஆதித்யா குளோபல் பள்ளியின் முதல்வர் விஜயபிரபா கூறுகையில், பள்ளியில் பயிலும் மாணவர்களின் கற்றல் திறனையும் தாண்டி மேலை நாடுகளின் கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றை அறிந்து கொள்ளும் வகையில் கண்ட்ரி வைப்ஸ் கண்காட்சி நடத்தப்பட்டதாகவும், இதனால் மாணவர்களின் மொழித்திறன் மற்றும் கற்றல் திறன், தலைமைத்துவம் மேம்படும் என்றும் தெரிவித்தனர்.
மெகா ஈவெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா Country Vibes twenty twenty five. So இதில் வந்து நாங்கள் சிக்ஸ் கண்ட்ரீஸை ரெப்ரசென்ட் பண்ணுறோம். ஸோ இது வந்து it is not only the that is ஒரு ஈவெண்ட்டுக்காக மட்டும் நாங்கள் பண்ணுறதில்ல. So from the month of பிகினிங்லேருந்து குழந்தைங்களுக்கு ஒரு கண்ட்ரியோட culture, embracing the cultural sharing அப்படிங்கிற ஒன்று கரிக்குலமாகவே வச்சுருக்கோம். ஸோ here ஒரு not only apart from இந்தியாவை தாண்டி குழந்தைங்க, because we are giving ஒரு ஃபினான்ஷியல் லிட்ரஸி சொல்லி கொடுக்குறோம், ரொபாட்டிக்ஸ் சொல்லி கொடுக்குறோம், தென் லாங்குவேஜ் எங்களோட விஷன். ஸோ எங்களோட இது தாட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து அக்ராஸ் the Globe travel ஆகணும். அந்த அக்ராஸ் the குளோபுக்கு வாட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட், அந்த கண்ட்ரியை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான். ஸோ இது வந்து த்ரீ இயர்ஸாக நாங்கள் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிற ஈவெண்ட். ஸோ the purpose அப்படிங்கிறது it is not something ஒரு நாலு சுவத்துக்குள்ள பண்ணுறது கிடையாது. ஸோ இதை வந்து எப்படி வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் தான். ஸோ இங்கே என்னென்ன சிக்ஸ் கண்ட்ரீஸ் இந்த வருஷம் நாங்கள் எடுத்திருக்கிறது Canada, Mexico, Australia, South Africa, Brazil, New Zealand. So இந்த சிக்ஸ் கண்ட்ரீஸ் எங்களுக்கு இது. அண்ட் இந்த ஈவெண்ட் வந்து எங்களோட பார்ட்டெல்லாம் நத்திங் தான் நான் சொல்லுவேன். கம்ப்ளீட்டாக எங்களோட சில்ட்ரன் பண்ணுற ஒரு ப்ரெசென்ட் பண்ணுற ஒரு ஈவெண்ட் தான். ஸோ ஃபுட் ப்ரெசென்ட் பண்ணுவாங்க, மான்யூமெண்ட் அபவுட் the language, இன்னும் ஒரு இந்தியாவிலேருந்து எப்படி அந்த கண்ட்ரி கனெக்டிங் ஃப்ளைட்ஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே வரவங்களுக்கு they will explain. So this is what is about the event.